வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் காமிங்க. தலைவரே நீங்கள் அதுல இல்லை, அதுல இல்லையா, எதுல இல்லை? குடிகார பயலே. ரைட் ரைட், ஆமாம் ஆமாம். இப்போதான் வந்து டானிக்கு குடித்தேன், எல்லாம் குடித்தேன். அது கூட கொஞ்சம் கழுத மோத்திரம், பன்னி மோத்திரம், அதுக்கப்புறம் வேற என்னென்ன மோத்திரம்லாம் இருக்கு அதெல்லாம் போட்டு குடி, சூப்பராக இருக்கும். போய் எச்சிக்கலை பையில, எச்சிக்கலை பையில கேட்காம பாரு கேள்வி. சொரிப்பட முத்து. ஆமா, நாங்கள் சொரிப்பட முத்து. இவருக்கு அப்படி இவரை பார்த்தாச்சுன்னா அப்படி பொண்ணுல அப்படி இழைச்சி வடிச்சு சும்மா ரெச்சினம் போல இருப்பாரு. இவரை பார்த்தோன்னே ஒரு முத்தம் முத்தவனுக்கு வந்துடும் உங்களுக்கு. கழுத பையில ஆளப்பற ஆளை. தலைவரே சாதாரண எத்தனை டைம் போனீங்க? என்னது முடியலப்பா. கமாண்டு நீ கமாண்டு போட்டிருக்க, அந்த கமாண்டு போட்டது இன்னைக்கு அந்த கமாண்டு போட்டது.